ஸோ எடப்பாடி என்ன நினைக்க வராருன்னு நம்மளால் புரிஞ்சுக்க முடியுது. என்னை எதிர்த்து, நான் செய்வதை எதிர்த்து யாரும் கருத்து சொல்லக்கூடாது அப்படிங்கிற கிட்டத்தட்ட ஒரு சர்வாதிகார மனப்பான்மை. ஏன் சர்வாதிகாரம்னு சொல்கிறோம்னா, இதை ஒரு டிஸ்கஷன் வச்சிருந்த ஒரு முடிவெடுத்த பிறகும் sengottaiyan பேசியிருந்தால் அது கட்சி விரோத நடவடிக்கைன்னு சொல்லலாம். தலைமை கழகத்திலையும் பேச விட மாட்டீங்க, மற்ற தனியாக போய் உங்கள் வீட்டுக்கே வந்து பேசினாலும் அந்த சந்திப்பு நடக்கவே இல்லைன்னு பொய் சொல்கிறீங்க. அப்படிங்கிற போது அப்புறம் எப்படி தான் உணர்வுகளை காட்டுறது? sengottaiyan தைரியமாக வெளியே வந்து ரெண்டாவது முறை சொல்கிறார். அந்த 6 பேரில் 5 பேர் மௌனம் ஆயிட்டாங்க. அவங்களுக்கு அந்த உணர்வு இல்லாமல் இல்லை, பயம், இயல்பாகவே இருக்கிற பயம். இதை காமிச்சு தான் எடப்பாடி பயமுறுத்தி வச்சிருக்கிறாரு எல்லாரையும். யாராவது பேசுனா நான் கட்சியை விட்டு நிற்குவேன், பொறுப்பு விட்டு நிற்குவேன், சரிங்களா? இப்போ sengottaiyan தனக்குன்னு இனிமேல் எதையும் தேடிக்கணும்னு அவசியம் இல்லை. கோபிச்செட்டிப்பாளையத்தில் தனியாகவே நின்று கூட ஜெயிக்கிற அளவுக்கான செல்வாக்கு படைத்தவர் தான் sengottaiyan. ஸோ அவருடைய கருத்துக்கள்ல சுயநலம் இல்லை. இனிமேல் தான் மந்திரி பதவியை பார்க்கணும், அந்த ரெட் லைட் காரில் எப்படியாவது போயிடணும்னு ஆசைப்படுறேன், இனிமேல் போகிறேன், எல்லா ஆண்டு அனுபவிச்சு முடிச்சாலும் sengottaiyan. sengottaiyan அரை மணி நேரம் பேசினார்ல, முக்கால் மணி நேரம், எந்த இடத்துலையாவது எடப்பாடி பொதுச்செயலாளர் பதவியிலேருந்து விலகிக்கணும், நாங்கள் வேற ஒருத்தரை கொண்டு வர போகிறோம், என்னைய பொதுச்செயலாளர் இருக்குன்னு sengottaiyan சொன்னாரா? நீங்க தான் முதலமைச்சர் வேட்பாளர், நீங்க தான் பொதுச் செயலாளர். அது நடக்கணும்னா கட்சி நல்லா இருக்கணும், ஒன்றிணையணும். ஒன்றிணைய நீங்க மறுத்தீங்கன்னா நான் ஒன்றிணைகிற வேலையை பார்ப்பேன்னு தான் சொன்ன தவிர நான் கட்சியை உடைச்சிட்டு போவேன்னு அவர் சொல்லலை. அப்படி சொன்னவரே நீங்க பொறுப்புகள் நீக்கி தண்டனை கொடுக்குறீங்கன்னா உங்க மனசுல என்ன இருக்குன்னு நமக்கு புரிஞ்சுக்க முடியுது. எந்த sengottaiyan இன்னைக்கு பொறுப்புல இருந்து நீக்கி இருக்கிறார்? bjp பகடைக்காயாக நினைத்த sengottaiyan, ரகசியமாக டெல்லிக்கு வரவழைத்த sengottaiyan, சென்னையிலேயே சில ரகசிய சந்திப்புகளை நடத்திய sengottaiyan bjp சொல்றேன் நான், அவரை பொறுப்புல நீக்கிறாங்கன்னா அப்ப எடப்பாடி பண்றதை நீங்க வேடிக்கையும் பார்ப்பீங்க, இங்க இருக்கிற கட்சிக்காரன் ஒருத்தனை பகடக்காயம் பயன்படுத்துவீங்க. இப்படிதான் ஓபிஎஸ் நீங்க சொல்றதெல்லாம் கேட்டு 4 வருஷம் ஆடினார். அந்த ஆட்சி நீடிக்க காரணமா இருந்தார். அவரையே தூக்கி தூர போட்டீங்க. இன்னைக்கு sengottaiyan பொறுப்புல இருந்து நீக்கிறதை நீங்க வேடிக்கை பாக்குறீங்கன்னா bjp போன்ற கட்சிகளை தமிழ்நாட்டு மக்கள் முதல்ல புரிஞ்சுக்கணும். தமிழ்நாட்டுக்கு சேர நல்ல திட்டங்கள் அதெல்லாம் ஒரு பக்கம், அரசியலை கவனிக்கிற ஒவ்வொரு நபரும் bjpயின் இந்த கோர முகத்தை பார்க்கணும். அந்த முகத்தை நம்ம அம்பலப்படுத்தணும் மக்கள் முன்னாடி. ஏன்னா அரசியலை கவனிச்சு யங்ஸ்டர்ஸ் வரணும் வரணும்னு எல்லாரும் அறைகூவல் விடுக்கிறாங்கல்ல, அந்த யங்ஸ்டருக்கு நீங்க என்ன சார் பாடம் கத்து தர்றீங்க? இப்படி கழுத்த இருக்கலாம்னா?